Sarvepalli Radhakrishnan பற்றி ஓர் அழகிய கவிதை. திருத்தணியில் பிறந்தவர், சிறப்பாக படித்தவர், சிந்தனையில் ஆழ்ந்தவர், வேதாந்தம் அறிந்தவர், தத்துவங்கள் பயின்றவர், தேச பெருமை நவின்றவர், மொழித்திறன் மிகுந்தவர், எழுத்தாற்றல் மிக்கவர், சொற்பொழிவில் வல்லவர், நற்பண்புடைய நல்லவர், கற்பித்தலில் சிறந்தவர், அரசியலும் அறிந்தவர், கல்விக் கொள்கை வகுத்தவர், தொழிற்கல்வி வளர்த்தவர், கல்வித்தரம் உயர்த்தினார், ஆராய்ச்சிக்கு உதவினார், மகளிர் கல்வி வலியுறுத்தினார், பல்கலைக்கழகங்கள் நிறுவினார். கல்வியே நல் சமூகத்தின் ஆணிவேர் உணர்ந்து அதை உணர்த்தினார். உண்மை அறிவு பெற்றிட மாணவர்க்கு உதவினார். பல்கலைக்கழக துணைவேந்தரானவர், குடியரசுத் தலைவருமானவர், பாரத ரத்னா விருது பெற்றவர், நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர், பல நாடு போற்ற வாழ்ந்தவர். அறிவிற் சிறந்த இத்தலைமகனார் பெற்றோம் நாம் நம் தவ பயனாய். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.